முருகன் மலைக்கு தான்ப்பா சொந்தம். முருகனுக்கு தான். க- முதல்ல வந்து காசி விஸ்வநாதர் தான் சொல்லுவாங்க முன்னாடி மலைக்கு பேர். அதான் காசி விஸ்வநாதர் மலை முதல்ல. அதுக்கு பின்னாடி தான் இப்போ அது சும்மா இப்ப இது பண்ணி எடுத்துட்டாங்க.
கந்தர் மலைன்றதுக்கு தான் ரெக்கார்டு இருக்கு. சிக்கந்தர் மலைன்றதுக்கு ஏதாச்சும் ஒரு ரெக்கார்டு இருந்தால் கரண்ட் கூட வாங்க முடியல அவங்களால.
நாங்கள் வந்து மச்ச முனிவர் மேலே வா குடியிருந்து வாழ்றன்றதை தான் நாங்கள் இதுவரைக்கும் கருத்தில் நினச்சி கொண்டு இருக்கிறோம். அவர் வாழ்றதா தான் எங்களுடைய மனசில் வந்து திருப்தி அளிக்குது. நாங்கள் அதை நினச்சி தான் வந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கு வந்து கிரிவலம் சுற்றி வர்றோம்.
மலை வந்து கந்தர் மலை தான். Thirupparankundram முருகன் படை ஆறுபடை வீடு முதல் படை வீடாக Thirupparankundram கந்தர் மலை.
Thirupparankundram மலைன்னு தான் சொல்லுவோம். அதைத்தான் எனக்கு எனக்கு தெரிஞ்சதுலேருந்து நான் அப்படி தான் நினச்சிக்கிட்டே இருக்கேன், அப்படி தான் கும்பிட்டுக்கிட்டே இருக்கேன். இப்போ வந்து புதுசாக வந்து இதை சொல்கிறாங்க, என்னன்னு எனக்கு புரியலை. ஆனால் நம்ம வந்து எல்லாமே விட்டு தந்திருக்கோம். எல்லோரும் நம்ம அண்ணன் தம்பியாக இருக்கோம், மாமன் மச்சானாக இருக்கோம்னு நம்ம விட்டு தந்திருக்கோம்.
கந்தர் மலை தான்.
அதை பற்றி முருகனுக்கு தான் சொந்தம்.
கந்தர் மலைன்றதுக்கு தான் ரெக்கார்டு இருக்கு. சிக்கந்தர் மலைன்றதுக்கு ஏதாச்சும் ஒரு ரெக்கார்டு இருந்தால் கரண்ட் கூட வாங்க முடியல அவங்களால. எந்த காலத்துல முதல் படை வீடு, ஆறு படை வீட்டுல முதல் படை வீடு முருகன் வீடு. முதல் படை வீடு காலம் தோன்றி தமிழ் தோன்றிய காலத்துக்கு முன் தோன்றிய காலம் நம்ம Thirupparankundram முருகன் கோயில். இன்னைக்கு வந்துக்கிட்டு இன்னைக்கு வந்து நாங்கள் இடையில யாரோ புதைச்சோம் செஞ்சோம். சரி, இந்த மனிதாபிமானமா இப்ராஹிம் சொன்ன மாதிரி மனிதாபிமானமா நம்மளை சாயம்பட விட்டாங்க அவங்கள. இன்னைக்கு என்ன சொல்லுவாங்க, உட்கார்ற இடம் இடம் கொடுத்தா படுக்கிற கேட்குற மாதிரி மொத்த மலை எங்க மலைன்னு சொல்றாங்க.
முருகன் முருகன் கோயில் ஆதியில் உள்ளது. அதிலே முருகன் வந்து மலையை உடஞ்சி தான் உள்ள இருக்காரு. இவங்க அது அதுக்கு முன்னாடி நவாப்பு காலத்தில் வந்து கோயில் மேலே சிலை வச்சாங்களா என்ன, நம்ம கோயிலையும் அதே மாதிரி நவாப்பு காலத்தில் சிலையெல்லாம் பின்னாடி இருந்த சிலையெல்லாம் உடச்சிட்டு போயிட்டாங்க நவாப்பு காலத்தில். அப்போ வந்து ஆக்கிரமிப்பு வச்சுட்டாங்களா என்னன்னு தெரியும். பார்த்தோம்.
மலைக்கு வந்து நாங்கள் Thirupparankundram கோயில் கிராமம் காவல். நாங்கள் வந்து Thirupparankundram மலைக்கு வந்து நாங்கள் புரட்டாசி மாதம் வேல் மலைக்கு போவோம். செவ்வாய் சிட்டி முடிச்சுட்டு அம்மனுக்கு செவ்வாய் சிட்டி முடிச்சுட்டு வேல் மலைக்கு போவோம். அதை வருட வருடம் ஏறி போயிடுவோம். Thirupparankundram பள்ளியாண்டு கோயில் போவோம். மேலே போயிட்டு காசிநாள் போயிட்டு வந்து கீழே பள்ளியாண்டர் சன்னிதானத்தை வச்சுருப்போம். சாயந்தரம் பூ பிளாக்க அழைச்சி முருகன் கோயில் கொண்டு போயிடுவோம். வேலை முருகனோட வேலை.
போன்ற மலையில் வந்து தெம்பரன்ற மலைன்றது தான் மொதல் இருந்தது. அது வந்து நவாப் சலீம் ஆட்சியில் வந்து அந்த சிலையெல்லாம் உடச்சி ரொம்ப மோசம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் Thirupparankundramன்றது இங்கிட்டு திருப்பி வச்சாங்க அது கோயிலவே. அதுலேருந்து அது Thirupparankundram மலை தான் அது.
கந்தர் மலைன்னு சொல்லி அப்பயே ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் கேஸ் பார்த்துருக்காரு ம மதுரையில். முருகன் கோயில் அங்கெல்லாம் எல்லா இடத்துலையும் இந்த பாய் மேலே இருக்காங்க. எல்லா இடத்துலையும் கோயிலை வந்து கட்டி கட்டி அவங்க அவங்க மதத்தை பூரா அதில் ப இழுக்கிறாங்க. ஆளுகளை பூரா கோயிலுக்கு வரவங்க பூரா. அது நவாப்பு காலத்தில் வந்துச்சுல சிலையை பூரா உடைச்சாங்கல்ல. அப்போ வந்து அவர் ஆக்கிரமிப்பில் வந்தார்ல. அப்போ எங்கெங்கே முருகன் கோயில் இருக்கோ எல்லா கோயிலையும் பாருங்கள், எல்லா இடத்துலையுமே மலை மேலே ஏதாவது ஒரு அல்லா இருப்பார், கிறிஸ்டின் இருக்கும். கிறிஸ்டின்னு அதுக்கப்புறம் வந்தது.
எல்லாம் அந்த காலத்துலேயே வந்து நம்ம கோயிலில் அதே மாதிரி பின்னாடி ரெண்டு சிலை இருக்குது. தலை வெட்டி உடச்சிட்டாங்க அந்த சிலை. எல்லை அம்மன் தானே, அதனால் அந்த காலத்தை உடச்சி விட்டாங்க. அந்த சிலை இன்னும் அப்படியே இருக்குது பின்னாடி. போய் ஆதி காலத்தில் வெயில் வந்த மாதிரி. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தான் அந்த கிராமத்தில் அடித்து சிலையை முன்னாடி வச்சு.
மேல வந்து ஆடு மாடு இதெல்லாம் பலி கொடுக்கணும்னு சொல்றாங்க.
இதுவரையும் கொடுத்ததில்ல. இது புதுசாக உருவாக்குறாங்க. இதுவரையும் நாங்கள் திருக்குள்ள திருப்போடுற மலை மலைக்கு போகிற பாதையில் இருக்கோம், பள்ளியாண்டர் கோயில் திருவிழா இதுவரையும் நடந்தது இல்லை. இப்போ சமீப காலத்தில் இவங்க வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க.
அவர் செய்ய மாட்டாரு. இடப்பட்ட முஸ்லீம் அப்படிதான் பண்ணுவாங்க. இடப்பட்ட முஸ்லீம் தானே, தான் ஆக்கிரமிக்கிறதுக்கு எது வேணாலும் சொல்லலாம். உங்களோட டீ வாங்கி குடிக்கிறதுக்காக நான் எது வேணாலும் பேசலாம், உங்களோட ஓட்டு வாங்குறதுக்காக நான் எது வேணாலும் பேசலாம். இடே உறுதியான முஸ்லீம் செய்ய மாட்டான். அவன் உண்மையான முஸ்லீம் கிடையாதுல்ல. உண்மையான முஸ்லீமா தான் பேசுவானா? அவன் த முஸ்லீம் எந்த ஆடு வெட்ட சொன்னாங்க, எந்த கொலை கோயிலில் அவங்க வெட்டியிருக்காங்க? நம்ம முன்னோர்கள் தான் கடா வெட்டினாங்க, நம்ம முன்னோர்கள் தான் ஆடு வச்சாங்க. நீங்க ரம்ஜான் அன்னைக்கும் நல்ல நாள் தீய நாளைக்கு நீங்க வெட்டுறதை நாங்க எந்த கருத்துமே சொல்லலையே. உங்க கோயில்ல நீங்க போய் வெட்டுங்க. இது எப்படி மலைப்படி இன்னொரு Thirupparankundram சொந்தமான முருகன் கோயிலுக்கு சொந்தமானது எப்படி நீங்க போய் கோயில்ல போய் வெட்டலாம்னு நினைக்கிறீங்க?
இப்போ அதை செய்யவே கூடாது. கீழே முருகன் இருக்காரு, ஆடு மாடு பலி கொடுக்கணும்னா அது எப்படி? இது எத்தனை வருஷமா அது இருந்துச்சா? இல்லை. இப்போ எதுக்கு புதுசாக இதை கொண்டு வர்றாங்க? தேவையில்லை. இதெல்லாம் ஜாதி பிரச்சனை, கலவரம் கொண்டு வர்றதுக்காக தான் இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க. எல்லாம் வேணாம், இது நல்லது இல்லை. எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும்னு தான் எல்லாம் நினைக்கிறோம்.
அது வந்து தவறான குற்றமான ஒரு செயல் தான். அது இந்துக்கள்ன்றது எதுக்கு? அது இந்துக்கள்ன்றது ஒரு நடவடிக்கை வந்து சைவம் தானே இந்துக்கள்ன்றது அறிவுரை. அங்கே வந்து ஆடு மாடு வந்து பறி கொடுக்கறது வந்து தவறான விஷயம் தான். ஆனால் இது வந்து திமுக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்துத்துவத்தை வந்து அழிக்கிறதுக்கான ஏற்பாடு தான் அவங்க பண்றாங்க. இதே நம்ம போய் பாசி பாகிஸ்தான்ல போய் நம்ம போய் இந்துக்கள் தெய்வத்தை வச்சு நம்ம கும்பிட விடுவாங்களா? கும்பிட விட மாட்டாங்கல்ல. இங்க வந்து நம்ம இடம் கொடுத்துருக்கோம்னா அன்னைக்கு உள்ள முன்னோர்கள் வந்து விட்டுட்டாங்க. இன்னைக்கு வந்து இருக்கிற இளைய இளைய தலைமுறை வந்து அதை எடுத்து நடத்துறாங்க. இது வந்து கந்தன் மலை தான். இது கந்தன் மலை, அது இது பேர் சிக்கந்தர் மலை கிடையாது, கந்தன் மலை தான் இது. அதுல எந்த மாற்றம் எந்த கருத்தும் கிடையாது, மாற்று கருத்தும் கிடையாது.
எல்லாரும் நம்ம மலை முருகன் மலையை வந்து விட மாட்டான் எல்லாரும் இருந்து.
முருகன் முருகன் மலை தான்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.